அமெரிக்கா என்ன பேசுது? இந்த உலகத்தில் எங்களை விடவும் பலமான மக்கள் யாருமே கிடையாது, நாங்கள் பலசாலிகள், எங்களிடத்தில் போர்சஸ் இருக்குது, எங்களிடத்தில் ஜெட் இருக்குது, எங்களிடத்தில் அணு ஆயுதங்கள் எல்லாமே இருக்குது, நாங்கள் யாருக்கும் பயப்பட மாட்டோம். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆது சமுதாயத்தை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே பேசுகிறான். எப்படி பேசுகிறான் என்றால், ஆது சமுதாயம் அவர்கள் இந்த உலகத்தில் வாழுகிற நேரம் பெருமை அடித்துக் கொண்டிருந்தார்கள். எப்படி பெருமை அடித்தார்கள் என்றால், இந்த உலகத்தில் நாங்கள் தான் பலசாலிகள் என்று பெருமை அடித்தார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த பெருமை அடித்த இந்த சமுதாயத்தை நாங்கள் எப்படி தண்டித்தோம்? அல்லாஹ் கேட்கிறான், அவர்கள் அறியவில்லையா? அவர்களை படைத்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை விடவும் அல்லாஹ் ஒரு பலமானவன் என்பதை அவர்கள் அறியவில்லையா? பெருமை அடித்த மமதை பிடித்த ஆது சமுதாயம் என்றால், கொஞ்சம் நீங்க போயிட்டு குர்ஆனை புரட்டி பாருங்க. மலைகளை குடைந்து வாழ்ந்த சமுதாயம், கற்பாறைகளை தோளின் மீது சுமந்து கொண்ட சமூகம், எப்படியான சமூகம்? சொல்லுகிறான், பெருமை அடித்தார்கள். அந்த சமுதாயத்தை நாங்கள் எப்படி அழித்தோம் என்றால், அந்த சமுதாயத்துக்கு மத்தியில் ஒரு சிக்கலான ஒரு நாளிலே அந்த சமுதாயத்துக்கு ஒரு இழிவான வேதனையை நாங்கள் கொடுத்தோம். என்ன வேதனை தெரியுமா? இந்த உலகத்தில் மிக வேகமாக அடிக்கக்கூடிய புயல் காத்தை கொண்டு அந்த சமுதாயத்தை அழித்தோம். எந்த அளவுக்கு என்றால், சபுஅ லயாலி வ சமானியத ஐயாம். புரிந்து கொள்ளுங்கள் உறவுகளே, 7 இரவுகளும் 8 பகல்களும் கொண்டு அந்த சமுதாயத்தை நாங்கள் அழித்தோம். ஏன் அழித்தோம்? என்ன காரணம்? ரீசன் என்னன்னு கேட்டா, இந்த உலகத்தில் அவர்கள் மமதை பிடித்து பெருமை அடித்துக் கொண்டிருந்தார்கள். அப்படியே கொஞ்சம் நாங்க அமெரிக்காவுக்கு வருவோம். அமெரிக்காவில் என்ன பேசினாங்க? பலஸ்தீனுடைய பிரச்சனை 445 நாட்களுக்கு அதிகமாக, மேக்சிமம் ஒரு வருஷத்தை தாண்டி கொண்டிருக்கிறது பலஸ்தீனுடைய பிரச்சனை. இப்போ ஒப்பந்தத்துக்கு வந்திருக்கிறாங்க, நாங்க விட்ரோ பண்றோம். பலஸ்தீனுடைய பிரச்சனை, அந்த பலஸ்தீன் பூமியில் வாழுகிற அந்த யூதர்களுக்கு துணையாக நின்றவர்கள் அமெரிக்கா. கோடி கணக்கில் முஸ்லிம்களை அழித்து ஒழிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு அமெரிக்கா ஸ்பான்சர் பண்ணிருக்குது இஸ்ரவேலுக்கு. காசாவை தரமட்டமாக நீங்கள் மாற்ற வேண்டும். நெத்தன்யாகு என்ன பேசினான்? என்ன இது கட்டாயம் இந்த சமூகத்துக்கு மத்தியில பேசப்படும். என்ன பேசினான்னா, அதாவது 2023 கடைசி பகுதியில் இந்த பிரச்சனை ஆரம்பமாகியது. அவன் பேசினான், 2025க்குள்ள காசா என்று சொல்லுகிற ஒரு பிரதேசம் இருக்காது, நாங்கள் டோட்டலி அதை அழிச்சிடுவோம். 2025 ஜனவரி 15 அவன் பேசியிருக்கிறான். மாசிடத்திலிருந்து நாங்க சமாதான ஒப்பந்தத்தை நாங்க எதிர்பார்க்கிறோம் என்று கேட்டா, அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த உலகத்தில் அநியாயக்காரர்கள் செய்கிற அநியாயத்தை பார்த்து அல்லாஹ் சும்மா இருக்கிறான் என்று நீங்க யோசிக்கிறீங்களா? எந்த அளவுக்கு ஸ்பான்சர் ஹெல்ப் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அமெரிக்கா முஸ்லிம்களை ஒழிக்க வேண்டும் என்பதில் குறியாக இருந்து ஒரு வருஷத்துக்கு அதிகமாக ஸ்பான்சர் பண்ணி காசு கொடுத்தாங்க, அணு ஆயுதம் எல்லாம் கொடுத்தாங்க. அன்பார்ந்தவர்களை, புரிந்து கொள்ளுங்கள் அல்லாஹ்வுடைய சக்தியை. ஒரு வருஷ காலம் 80,000 டன் அணுகுண்டுகள் வீசப்பட்டும் கூட காசா இருக்குது. காசா டோட்டலி அழியவில்லை. ஆனால் ஒரு 3 நாள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு நெருப்பு காற்றை கொண்டு வந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அமெரிக்காவில் இருக்கிற ஹாலிவுட் ஹீரோஸ், ஹாலிவுட் படம் நடிக்கக்கூடிய நடிகர்கள் வாழக்கூடிய மெயின் சிட்டி அளவுக்கு தெரியுமா? கிட்டத்தட்ட 100 கோடி, 200 கோடி, 300 கோடி செலவு பண்ணி பெரிய பெரிய பேலஸ் கட்டினாங்க அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சில பணக்காரர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 3 நாட்களுக்கு உள்ள காசாவை விட மிகப்பெரிய ஒரு பேரழிவை அல்லாஹ் கொண்டு வந்தான். பல கோடிக்கணக்கான ட்ரில்லியன் அமெரிக்கா கவர்மெண்ட்டுக்கு நஷ்டம். ஒரு வருஷ காலம் அடிச்சு காசாவை ஒழிக்க முடியாது. 80,000 டன் அணுகுண்டுகள் அனுப்பி கூட காசாவை அழிக்க முடியாத கட்டம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 3 நாளால கலிபோர்னியா இங்க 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 முக்கியமான இடங்கள்ல நெருப்பு பரவி கொண்டிருக்குது. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் பேசினாங்க, இதுக்கு பின்னால எங்களுக்கு இஸ்ரேலுக்கு நாங்க உதவி செய்ய முடியாது, உங்களோட நாட்டை நீங்க பாருங்க, நாங்க எங்களோட நாட்டை பார்க்கிறோம். வந்தாங்க, நெத்தன்யாகு பேசினான், நாங்க உங்களிடத்திலிருந்து சமாதான ஒப்பந்தங்களை எதிர்பார்க்கிறோம். சுபஹானல்லாஹ். எப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு பிரம்மாண்டமான ஒரு படிப்பினை, ஒரு தண்டனை அல்லாஹ் கொடுத்தான். என்ன பாடம்?